தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தரப்பு மக்களும் பல்வேறு வகைகளில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் உடனடியாக தமிழகத்தினுடைய கவர்னர் அவர்கள் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வந்திருக்கிறோம். ஆக அந்த வகையில் நாளைய தினம் சட்டமன்றம் கூடவிருக்கிறது. அப்படி கூடவிருக்கக்கூடிய அந்த சட்டமன்றத்தில் முதலமைச்சராக நேற்றைய தினம் கவர்னர் அவர்களால் பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும் என்ற நிலையில் நம்பிக்கை வாக்கெடுப்பு கோரவிருக்கிறார். ஆக அப்படி நம்பிக்கை வாக்கெடுப்பு கோருகிற அந்த நிலையில் தமிழகத்தில் அதிமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து தமிழருடைய வாழ்வுரிமை அனைத்தும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில், ஆக அதிமுக ஆட்சிக்கு ஒட்டுமொத்த எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடிய வகையில் நாளைய தினம் பழனிசாமி அவர்கள் தலைமையில் கோரவிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை வாக்கெடுப்பிலே நாங்கள் பங்கேற்று அவரை எதிர்த்து நாங்கள் எங்களுடைய வாக்கினை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் இருக்கக்கூடிய எண்பத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்களும் எங்களுடைய வாக்கினை பதிவு செய்ய இருக்கிறோம்.
சார், இதுல காங்கிரஸ் கட்சியுடைய நிலைப்பாடு என்ன ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
சார் மறைமுக சார் மறைமுக வாக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி சில பேர் கேட்கறாங்க. அதுல திமுக நிலைப்பாடு என்ன சார்?
சீக்ரெட் ஓட்டு கொடுக்கணும்னு
அப்படி ஒரு கோரிக்கை எழுப்பப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு நிலை வந்தால் அதை நாங்கள் வரவேற்க தயாராக இருக்கிறோம்.
சார், இதுல காங்கிரஸ் உடைய நிலைப்பாடு என்னன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா சார்? உங்க கூட்டணி கட்சியான காங்கிரஸ் உடைய நிலைப்பாடு என்ன, அது அதை பத்தி ஏதாவது உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணிருக்காங்களா?
அவங்க கூட்டம் கூடி இன்னைக்கு முடிவெடுத்ததாக நான் தொலைக்காட்சியில் இப்போ செய்தி பார்த்தேன். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிர்த்து வாக்களிக்கப் போவதாக முடிவு செய்திருப்பதாக தொலைக்காட்சியில் தான் நான் பார்த்தேன். உங்களுக்கு வரலையா அது?
சார், அப்போ நாளைக்கு எதிர்கட்சி தலைவரா இபிஎஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு எவ்வளவு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இவ்வளவு நேரம் பொறுத்து இருந்தீங்க, நாளைக்கு பொறுத்துருங்க, என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
சார் சார் அதிமுக சார் அதிமுக எம்எல்ஏக்கள் கவர்னர் கூப்பிட்டா நாங்க அங்கிருந்து போயிடும்னு சொல்லியிருந்தாங்க.
கவர்னர்,
கவர்னர் எங்களுக்கு அழைப்பு கொடுத்துட்டா நாங்க போயிடுறோம்னு சொல்லியிருந்தாரு. பட் ஆனா கூவத்தூர்ல இருந்து கிளம்பி ரிசார்ட்ல இருந்து வெளியே வந்துடுறோம்னு சொல்லியிருந்தாங்க.
அதாவது இபிஎஸ் அரசு அமைத்த உடனே இங்க இருக்க அங்க கூவத்தூர்ல இருந்தவங்க அனைவரும் வெளியே வந்துருவோன்ட்டு நவநீத கிருஷ்ணன் வந்து பல பேர் சொன்னாங்க. ஆனா அரசு அமைச்ச பிறகும் திருப்பி அங்கதான் போயிருக்காங்க. இந்த நிலைப்பாட்டை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஜெயலலிதா தண்டனை வழங்கப்பட்ட நேரத்தில் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே வழங்கிய தீர்ப்பை உறுதி செய்த நேரத்தில் எப்படி ஓபிஎஸ் அணியை சார்ந்தவர்கள் விழாவாக கொண்டாடினார்களோ அதேபோல் சசிகலா தண்டனையாகி சிறைக்கு அனுப்பப்பட்டதற்கு பிறகு அதை விழாவாக கொண்டாட நீங்கள் சொல்வது போல கூவத்தூர் எஸ்ஓஎஸ்க்கு போயிருப்பார்கள் என்று நான் கருதுகிறேன்.
சார் சார் இப்போ இவங்க எல்லாமே கூவத்தூர் ரெசார்ட்ல இருக்கிறது ஒரு குதிரை பேரத்துக்கு ஈடுபடுறாங்க அப்படின்ற ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா அப்படி?
அதாவது இது நான் வைக்க வேண்டிய குற்றச்சாட்டு இல்லது. ஒட்டுமொத்த தமிழக மக்கள் மேலே இதை கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. வரக்கூடிய காலகட்டங்களில் அவர்களுக்கெல்லாம் சரியான பாடத்தை வழங்குவதற்கு மக்கள் இப்பொழுதே தயாராக இருக்கிறார்கள்.